வணக்கம். இன்றைய காணொளியில் சுவிட்சர்லாந்தின் தனித்துவமான அரசியல் அமைப்பை பார்ப்போம். சுவிட்சர்லாந்து உலகின் மிகவும் ஜனநாயக நாடுகளில் ஒன்று. அதன் கூட்டாட்சி முறை மற்றும் நேரடி ஜனநாயகத்திற்கு பெயர் பெற்றது. இந்த காணொளியில் சுவிட்சர்லாந்தின் அரசியல் கட்டமைப்பு, இருபத்து ஆறு காண்டன்களின் பங்கு என்பன பற்றி விரிவாக பார்ப்போம். சுவிட்சர்லாந்து ஒரு கூட்டாட்சி குடியரசு, அதாவது ஃபெடரல் ரிபப்ளிக். இதில் இருபத்து ஆறு காண்டன்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் சுயாட்சியுடையவை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிலவரப்படி சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை எட்டு புள்ளி எட்டு மில்லியன். இதில் இருபத்தி ஐந்து சதவீதம் வெளிநாட்டு குடியேற்றவாசிகள். இந்த காண்டன்கள் ஒரு கூட்டாட்சி அரசால் ஒருங்கிணைக்கப்படுகின்றன. இதன் தலைநகரமாக பெர்ன் நகரம் காணப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் அரசியல் அமைப்பு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டில் புதுப்பிக்கப்பட்டது. இது மூன்று முக்கிய அமைப்புகளை உள்ளடக்கியது. கூட்டாட்சி அரசு, காண்டன் அரசுகள் மற்றும் உள்ளூர் ஆட்சி அரசுகள் என்ற மூன்று முக்கிய கட்டமைப்புகளை கொண்டது. சுவிட்சர்லாந்தின் அரசியல் அமைப்பை புரிந்து கொள்ள அதன் கூட்டாட்சி முறை பற்றி அறிவது முக்கியம். கூட்டாட்சி முறை என்பது ஆட்சி அதிகாரம் ஃபெடரல் கவர்ன்மெண்ட் எனும் கூட்டாட்சி அரசு மற்றும் காண்டன்கள் உள்ளூராட்சி இடையே பகிர்ந்தளிக்கப்படும் ஒரு அரசியல் அமைப்பாகும். இந்த மூன்று நிலைகளும் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. ஆனால் ஒவ்வொன்றும் தனித்தனி அதிகாரங்களையும் பொறுப்புகளையும் கொண்டுள்ளன. முதலாவதாக கூட்டாட்சி அரசு. சுவிட்சர்லாந்தின் மத்திய நிர்வாகமாக பேர்னில் அமைந்து தேசிய ஆட்சிக்கு பொறுப்பாக உள்ளது. இந்த கூட்டாட்சி அரசு மூன்று முக்கிய அமைப்புகளைக் கொண்டுள்ளது. ஃபெடரல் அசெம்பிளி எனும் கூட்டாட்சி பேரவை, ஃபெடரல் கவுன்சில் எனும் கூட்டாட்சி கவுன்சில் மற்றும் ஃபெடரல் கோர்ட் எனும் கூட்டாட்சி நீதிமன்றம். இதில் ஃபெடரல் அசெம்பிளி எனும் கூட்டாட்சி பேரவை சுவிட்சர்லாந்தின் பாராளுமன்றமாக செயல்படுகிறது. இவை இரண்டு அவைகளைக் கொண்டது. அவை தேசிய பேரவை மற்றும் காண்டன்கள் பேரவை. தேசிய பேரவை இருநூறு உறுப்பினர்களுடன் மக்கள் தொகையின் அடிப்படையில் இடங்களை ஒதுக்குகிறது மற்றும் காண்டன்கள் பேரவை நாற்பத்து ஆறு உறுப்பினர்களுடன் ஒவ்வொரு காண்டனுக்கு இரண்டு இடங்களையும் ஹாஃப் காண்டன்களுக்கு ஒரு இடத்தையும் வழங்குகிறது. அடுத்ததாக கூட்டாட்சி கவுன்சில் ஏழு உறுப்பினர்களைக் கொண்டு அரசு தலைமையாக செயல்படுகிறது. இதில் ஒருவர் ஆண்டுதோறும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஆனால் கூடுதல் அதிகாரங்கள் இல்லை. கூட்டாட்சி நீதிமன்றம் லொசானில் உள்ள உச்ச நீதிமன்றமாக அரசியல் அமைப்பு மற்றும் காண்டன் சட்டங்களை மதிப்பாய்வு செய்கிறது. இரண்டாவதாக காண்டன் அரசுகள் சுவிட்சர்லாந்தின் இருபத்து ஆறு காண்டன்களை உள்ளடக்கியவை. ஒவ்வொன்றும் தனித்தனி அரசியல் அமைப்பு, கண்டன் பாராளுமன்றம் மற்றும் நீதிமன்றங்களுடன் சுயாட்சியுடன் இயங்குகின்றன. இதில் அப்பன்செல் இனர்ஹோடன், ஆப்பன்செல் அவுசர்ஹோடன், பாசல்ஸ்டாட், பாசல் லாண்ட்ஷாஃப்ட், ஆப்வால்டன் மற்றும் நிட்வல்டன் போன்ற ஆறு காண்டன்கள் ஹாஃப் காண்டன்கள் ஆகும். ஆனால் முழு உரிமைகளை பெற்றவை. காண்டன்கள் கல்வி, சுகாதாரம், காவல்துறை மற்றும் உள்ளூர் வரி விதிப்பு ஆகியவற்றை நிர்வகிக்கின்றன.
உதாரணமாக, சூரிச் காண்டன் நூற்று அறுபத்து இரண்டு உள்ளூராட்சிகளுடன் ஐடி மற்றும் நிதித்துறைகளில் வேலைவாய்ப்புகளை வழங்குகிறது. ஆனால் அங்கு வெளிநாட்டவர்கள் குடியுரிமை பெறுவதற்கு பி ஒன் ஜெர்மன் மொழி தகமை தேவைப்படுகிறது. ஜெனிவா நாற்பத்தைந்து உள்ளூராட்சிகளுடன் ஏ டூ பிரெஞ்சு மொழி தேவையுடன் தாராளமய விதிகளைக் கொண்டுள்ளது. இவ்வாறு ஒவ்வொரு காண்டன்களும் தங்களுக்கு ஏற்ப விதிகளைக் கொண்டுள்ளது. மேலும் குடியேற்றவாசிகளுக்கு காண்டன்கள் வேலை அனுமதிகள், குடும்ப சலுகைகள் மற்றும் மொழி தேவைகளை தீர்மானிக்கின்றன. மூன்றாவதாக, உள்ளூராட்சி அரசுகள். சுவிட்சர்லாந்தின் உள்ளூர் நிர்வாக அலகுகளாக மாவட்டங்கள், கிராமங்கள் மற்றும் சிறு பகுதிகளை உள்ளடக்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்து ஆறு உள்ளூராட்சிகளை கொண்டுள்ளது. இவை குப்பை அகற்றல், உள்ளூர் பள்ளிகள் மற்றும் பொது பூங்காக்கள் போன்ற உள்ளூர் சேவைகளையும் சொத்து வரி போன்ற சில உள்ளூர் வரிகளையும் நிர்வகிக்கின்றன. பெரிய நகரங்களில் உள்ளூராட்சிகள் மாவட்டங்களாக பிரிக்கப்படுகின்றன. உதாரணமாக, சூரிச் பன்னிரண்டு மாவட்டங்களையும் ஜெனிவா எட்டு மாவட்டங்களையும் கொண்டுள்ளது. அத்துடன் உள்ளூராட்சி மன்றம் உள்ளூர் வாக்கெடுப்புகளை நடத்தி பள்ளி கட்டணங்கள் போன்றவற்றையும் தீர்மானிக்கின்றன. இந்த மூன்று அரசு நிலைகளான கூட்டாட்சி, காண்டன் மற்றும் உள்ளூராட்சி அரசுகள் தனித்தனி அதிகாரங்களைக் கொண்டிருந்தாலும் ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பாக செயல்படுகின்றன. ஒவ்வொரு நிலையும் மற்றவற்றை நிறைவு செய்யும் வகையில் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்கிறது. கூட்டாட்சி அரசு தேசிய கொள்கைகள், வெளியுறவு, பாதுகாப்பு போன்றவற்றை கையாளுகிறது. இது நாடு முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. இந்த விதிகளை காண்டன்கள் செயல்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டாக, கடந்த மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட பாலியல் குற்றச்சட்ட மாற்றங்கள் கூட்டாட்சி அரசால் இயற்றப்பட்டு, காண்டன்களால் காவல்துறை பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு மூலம் செயல்படுத்தப்பட்டு, உள்ளூராட்சி அரசால் உள்ளூர் ஆதரவு மையங்கள் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவப்படுகின்றன. இந்த ஒருங்கிணைப்பு தேசிய கொள்கைகள் உள்ளூர் தேவைகளுடன் இணைந்து செயல்படுவதை உறுதி செய்கிறது. இதேபோன்று காண்டன்களால் உருவாக்கப்படும் சட்டங்கள் அல்லது புதிய விதிமுறைகள் குறிப்பிட்ட காண்டன்களுக்கு மட்டுமே அது பொருந்தும். அத்துடன் அவை உள்ளூராட்சி மன்றங்களாலும் செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் உள்ளூராட்சியால் கொண்டுவரப்படும் மாற்றங்கள் குறிப்பிட்ட உள்ளூராட்சி பகுதிகளுக்கே அந்த மாற்றங்கள் பொருந்தும். இவ்வாறு சுவிட்சர்லாந்தின் அரசியல் அமைப்பு இருபத்து ஆறு காண்டன்கள், நேரடி ஜனநாயகம் மற்றும் மூன்று நிலை அரசு முறையுடன் உலகிற்கு முன்மாதிரியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான தமிழ் ஆவணத்தொகுப்புகள், செய்திகள், தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவை பகிருங்கள். நன்றி.